டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சதா டேப்லெட்ஸ் அண்ட் ஒரு பேஷண்ட் மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மைக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முழுவதுமாக பாருங்கள். உங்களுக்கு தெரியாது இல்லை, டயபெட்டிஸ்ன்றது ரெண்டு விதமாக இருக்குங்க. ஒன்று, நம்மளோட அந்த கணையம் வந்து இன்சுலின் சுரக்கிறத நிப்பாட்டிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது first type. Second type insulin இருக்கும், பட் அதோட செயல்திறன் ரொம்ப கம்மியாக இருக்கும். இது செகண்ட் டைப். இந்த விதம் இந்த ரெண்டு விதமான டயபெட்டிஸில் தான் நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. இதுதான் காமன் ப்ராப்ளம், இதுதான். ஸோ இந்த பிரச்சனை ஆக்சுவலி வரவே கூடாதுங்க. இந்த இன்சுலின் வந்து என்ன பண்ணுன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை வந்து சக்தியாக உடம்புல மாற்றுறது வேலையை அது பார்க்குது. சப்போஸ் அப்படி சக்தியாக மாறலை அப்படின்னா அது சர்க்கரையாக டெபாசிட் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட சர்க்கரை அளவு உடம்புல கூடும் பொழுது அந்த பர்சனுக்கு பல பிரச்சனைகள் உருவாக ஆரம்பிச்சிடுது. ஸோ அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா up to heart attack, stroke வரைக்கும் போயிருக்கிறாங்க. கண் பாதிப்பு வருது, கண் தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு வந்துடுது. காலில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக காலை ரொம்பவே பாதிப்புங்க. அதில் பெயின் இருக்கும், சுளுக்கு இருக்கும், சூடு தெரியாது, குளிர்ச்சி தெரியாது. சம்டைம்ஸ் காலை எடுக்கிற மாதிரி கட்டத்துக்கெல்லாம் போயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்குது. இது பார்க்க ரொம்ப சு சின்னதாக இருக்கும் ஆரம்பிக்கும். பட் இது நம்ம சரியாக சரிவர இதை வந்து நம்ம பண்ணாமல் விட்டுட்டோம், அதை கவனிக்காமல் விட்டுட்டோம்னா அது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா ஒன்றும் பண்ண முடியாத சுச்சுவேஷன் போயிடுவாங்க. எத்தனை பேர் கால்கள் எடுத்தவங்க நான் பார்த்துருக்கேன், கண்ணு தெரியாமல் போனவங்க எத்தனை பேர் நான் பார்த்துருக்கேன். ஸோ இந்த சு சுகர்னால இவ்வளோ பெரிய ப்ராப்ளம்ஸ் அவங்க வந்து பார்த்துருக்குறாங்க. டயாலிசிஸ் வரைக்கும் சம் பீப்புள்ஸ் போயிருக்கிறாங்க. என்னென்னோ எதோ நடக்குது. ஆனால் இது ஆரம்ப காட்டம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது வந்து அலோபதியில் இதுக்கு தீர்வு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு தீர்வு கிடையவே கிடையாதுங்க. ஒரு ஸ்டேஜ், இன்னொரு ஸ்டேஜ், செகண்டு, தேர்டு, ஃபோர்த்துன்னு அவங்க ட்ராவல் ஆகி போயிட்டே இருப்பாங்க. அதுக்கு இந்த இடத்துல இது ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஸ்டாப் பண்ணவே முடியாது. இதுதான் டயபெட்டிஸ் அலோபதியில் இதான் ட்ரீட்மெண்ட்டு. இந்த நம்ம ரெகுலராக டேப்லெட்ஸ் அண்டு மெடிசன்ஸ் எடுத்துக்கிறது மூலமாக, இன்சுலின் இன்ஜெக்ட் பண்ணுறது மூலமாக என்ன நடக்கும்னா அந்த பர்டிகுலர் பர்சனோட மனநிலை பயங்கரமாக பாதிக்கப்படுங்க. உடல் பாதிக்கப்படுறதுன்றதை தாண்டி மனநிலை ரொம்பவே பாதிக்கப்படும். அந்த பதம், அந்த பயம், பதட்டம், எப்போ எப்போ எப்போனாலும் நம்ம கீழே விழுந்துடலாம், எப்போனாலும் என்ன நடக்கும்னே தெரியாதுன்ற மனநிலையோடய இருப்பாங்க. அப்போ அந்த நார்மல் டீல் அவங்களால பண்ண முடியாது. ஒரு நார்மலாக அவங்க ஒரு ஒரு பர்சனாக அவங்களால ட்ராவல் பண்ண முடியாது. ஒரு பயத்தோட, ஒரு கவலையோட சம் பீப்புள்ஸ் தற்கொலை வரைக்கும்லாம் போயிருக்காங்க. இது என்னடா வாழ்க்கை இப்படியே இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜில் வந்து நம்ம எதுக்கு இருக்கணுன்ற மைண்ட் செட்டப்லாம் போயிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு விரக்தியான ஒரு மனநிலையை இது கொடுக்குதுங்க. இப்போ நான் ஏன் இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த டயபெட்டிஸ்க்கு ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து பிராணிக் ஹீலிங்கில் தீர்வு எடுத்துக்க முடியும். இது வந்து பக்க விளைவு கிடையாது. இப்போ நீங்கள் வந்து டேப்லெட்ஸ் எடுத்தாலும் பக்க விளைவு வரும். இப்போ டயபெட்டிஸ்க்காக நீங்கள் டேப்லெட் எடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக எப்போவுமே சோர்வாக இருக்கிறத ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப பசிக்கும், சில பேருக்கு ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து உடல் சோர்வு எப்போவுமே இருக்கும். ரெஸ்ட் எடுக்கணுன்ற அந்த தாட்டோட எப்போவுமே இருப்பாங்க. மைண்ட் அவ்வளோ ரொம்ப பிரிஸ்காலாம் இருக்காது. ஒரு மாதிரி ஒரு ஒரு கம்பேர்ட் டு அதர்ஸ் அவங்களோட இந்த இந்த டயபெட்டிஸ் டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க, அதுக்கான மெடிசன்ஸ் எடுக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக தான் இருப்பாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்களை ஏன் நீங்கள் வந்து கொண்டுட்டு போகணும், இவ்வளோ விஷயங்கள் எதுக்குன்ற சிம்பிளாக எனர்ஜி கன்வெர்ட் பண்ணுறது மூலமாக இப்போ கணையத்தில் வந்து எனர்ஜி கம்மியாக இருக்கிறதா காரணம். அதோட செயலிழப்பும் சரி, அதோட சுரப்புத்தன்மை கம்மியாக இருக்கிறதுக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய எனர்ஜி லெவல் கம்மியாக இருக்குது. அப்போ அந்த எனர்ஜி அங்கே கொடுக்கறது மூலமாக அந்த கணையம் ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்கிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காகவே அது இயல்பு நிலைக்கு வர்றதுக்கு ஏகப்பட்ட சான்சஸ் இருக்குங்க. அப்படி இருக்கும் பொழுது ஏன் நீங்கள் அது இல்லாமல் போயிருச்சுன்றக்காக எக்ஸ்ட்ரா வெளியிலேருந்து கொடுக்குறதும், இல்லை அதை அதிகப்படுத்துகிறேன், அதை வந்து நான் ஸ்டிமுலேட் பண்ணுறேன்ற பேரில் டேப்லெட்ஸஸ், அது பக்க விளைவு இருக்கக்கூடிய டேப்லெட்ஸை நீங்கள் எடுத்துக்கிறதும் அவசியமே இல்லைன்றேன். சார் அப்படி ஏதாவது நீங்கள் பண்ணியாவது இது கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆயிருக்கீங்க அப்படின்னு ரெக்கவரி ஆயிடுச்சு அப்படின்னாலும் பரவாயில்ல, ரெக்கவரி இல்லவே இல்லைன்னு நல்லாவே தெரியுது. அப்படி இருந்தும் அதுக்குள்ளே தான் நீங்கள் போயிட்டுருக்கீங்க அப்படின்றது வந்து it's not advisable. ஹீலிங்கில் அந்த அந்த அதோட அந்த சுரப்புத்தன்மையை நம்ம அதிகப்படுத்த முடியும், அந்த உறுப்புகளை வந்து பழைய நிலைக்கு கொண்டு வர முடியும். இதையும் தாண்டி இந்த ஹீலிங் அப்படின்ற ப்ராசஸ்ல நீங்கள் வந்துட்டாலே ஓவராலாக தான் நீங்கள் வந்து ரெடி ஆவீங்க. இப்போ உங்கள் மனசுக்குள்ளே பயம் இருக்கும், பதட்டம் இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு வந்து டயபெட்டிஸ் வருதுன்னா வெறும் உடல் மட் உடல் சார்ந்த பிரச்சனை மட்டும்தான் காரணம் நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவர் சரியாக ஃபுட் எடுத்திருக்க மாட்டார். சரியாக ஃபுட் எடுக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னவாக இருக்கும்? வீட்டில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கும், உறவு பிரச்சனையாக இருக்கும், இல்லை பண பிரச்சனையாக இருக்கும், பிஸ்னஸ் பிரச்சனையாக இருக்கும், சம்திங் எல்ஸ். அந்த ஸ்ட்ரெஸ் தான் வந்து அடுத்த லெவலுக்கு உங்களை இப்படி கூட்டிகிட்டு போகிறது. கிளியருங்களா? ஸோ இதை நீங்கள் கவனிக்காமல் விடும் பொழுது இது ஹார்ட் அட்டாக், ஒரு ஆளே நம்ம காலி பண்ணுற அளவுக்கு, இல்லை ஒரு உறுப்பையும் நம்ம கம்ப்ளீட்டாக வெளியே எடுக்கிற அளவுக்கு, நல்லா இருக்கிற ஒரு உறுப்பு இல்லாமல் போகிறதுக்கு, கண்ணு தெரியாமல் போகிறது, இவ்வளோ விஷயங்களை நம்ம கொண்டு போய் விட்டுறோம். அப்போ இந்த ஹீலிங் சாப்டர் மூலமாக, ஹீலிங்கிற இந்த முறைப்படி நீங்கள் போங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இங்கே தான் வந்து ஹீலிங் எடுத்து சரி பண்ணிக்கணும் அப்படிலாம் கட்டாயம் இல்லைங்க. உங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில், உங்கள் ஊருக்கு பக்கத்தில் நிறைய ஹீலிங் சென்டர்ஸ் இருக்குது. இதை பற்றின அவேர்னஸ் நிறைய பேத்துக்கு இல்லாமல் இருக்குது. ஹீலிங்கிற ஒரு ப்ராசஸ், பிராணி ஹீலிங்கிற ஒரு ப்ராசஸ் மூலமாக இந்த டயபெட்டிஸ் வந்து ரொம்ப சுலபமாக சரி பண்ண முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து எங்கேனாலும் சரி, உங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயோ உங்கள் ஊர்லேயோ இருக்கக்கூடிய பிராணி ஹீலிங் சென்டருக்கு போங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் கேளுங்க, இந்த மாதிரி டயபெட்டிஸ்க்கு நான் ஹீலிங் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளாக அதை வந்து நம்ம சரி பண்ணிடுவாங்க. அந்த எனர்ஜி கன்வர்ஷன் பண்ணுறது மூலமாக, எனர்ஜி கொடுக்கறது மூலமாக அந்த உறுப்புகள் பழைய நிலைக்கு வந்துடும். அதையும் தாண்டி அவங்களோட டாக் இருக்கு இல்லைங்களா, அது வந்து எப்படின்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக மூவ் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் மைண்டில் இருக்க ப்ரெஷர் கம்ப்ளீட்டாக வெளியே போகிறது நீங்கள் நல்லாவே ரியலைஸ் பண்ண முடியும். ரொம்ப இது ஏதோ ஒரு பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய அக்காவோ தங்கச்சியோ இல்லை லைக் ஒரு அண்ணாக்கிட்டையும் நீங்கள் பேசுகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது உள்ளே நடக்கக்கூடிய மேஜிக் வந்து அற்புதமாக இருக்குங்க. அவ்வளோ விஷயங்கள் கொடுத்துட்ருக்கு இந்த பிராணி ஹீலிங் வந்து. ஸோ டயபெட்டிஸ்ன்றது பிராணி ஹீலிங் அந்த சாம்ராஜ்யத்தில் அந்த ஒரு சாப்டரில் இது வந்து ரொம்ப சின்ன ஒரு புள்ளி தான். நிறைய விஷயங்கள் அது குணப்படுத்திக்கிட்டு இருக்கு, நிறைய விஷயங்கள் சரி பண்ணிட்டு இருக்கு. அதோடலாம் கம்பேர் பண்ணும்பொழுது ஒரு ஒரு சின்ன பார்ட்டு தான் அது வந்து. ஸோ அதனால் வந்து நீங்கள் நல்ல விஷயத்த எந்த விதமான பக்க விளைவும் இல்லாமல், மாத்திரை மருந்துகள் இல்லாமல், அவங்கள வந்து தொடக்கூட மாட்டாங்க. ஒரு ஒரு அடி டிஸ்டன்ஸில் தான் அந்த செஷனே நடக்கும், அந்த ஹீலிங்கே நடக்கும். நீங்கள் நேரில் லைவில் போனாலும். இன்னும் வந்து டிஸ்டன்ஸ் ஹீலிங் ரொம்ப பெரிய லெவலில் வேலை செஞ்சுட்டு இருக்குங்க. இப்போ நம்மளோடதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்ராட் வரைக்கும் போயிட்டு இருக்கு. நீங்கள் எங்கே இருக்கணும், எங்கே வேணாலும் நீங்கள் இருக்கலாம்.
இங்கேருந்து தான் எடுத்துக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஆன்லைனில் ஏகப்பட்ட ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த அவேர்னஸ் இல்லாமல் நிறைய பீப்புள்ஸ் வந்து ரொம்ப லாங் டேர்மாக பேஷண்ட்டாகவே ட்ராவல் ஆகிட்டு இருக்கிறீங்க. ஸோ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. வாய்ப்பு இருந்ததுன்னா பக்கத்தில் இருக்க சென்டரில் போய் சரி பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் ஆன்லைனில் எடுத்துக்க ரெடியாக இருக்கீங்க, ஆன்லைனில் என்னை கேட்டால் லைவை விட ஆன்லைனில் ரொம்ப சூப்பராக வேலை செய்யுது. இப்போ நம்ம கிளைண்ட்ஸ் நம்ம பார்த்துட்டோங்களா, இப்போ நம்ம கொரோனாக்கு அப்புறம் யாருக்குமே லைவில் கொடுக்கல, எல்லாருக்குமே வந்து ஆன்லைனில் தான் போயிட்டுருக்கு. ரொம்ப பெரிய லெவலில் ரெக்கவர் ஆகிட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களில் யாருக்காவது டயபெட்டிஸ் இருக்குது, அதை வந்து நான் முழுவதுமாக குணமடையணும்னு ஆசைப்பட்றேன், எந்த ஸ்டேஜில் நீங்கள் வேணாலும் இருக்கலாம், ஒன் டூ த்ரீ ஃபோர் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க, கணையம் செயலிழந்த ஸ்டேஜுக்கு போயிட்டீங்களா, இல்லை டயாலிசிஸ் வரைக்கும் போயிட்டீங்களா தெரியல, எந்த லெவலில் நீங்கள் இருக்கீங்க, இல்லை இப்போ தான் ஸ்டார்டிங்கில் இருக்கீங்களா, ரொம்ப சூப்பர், பெரிய கும்பிடு போட்டு நீங்கள் முதல்ல அலோபதியிலேருந்து வெளியில் வாங்க. ஹீலிங் மூலமாக இதுக்கு சான்சஸ் இருக்குது. இங்கே கொடுக்கக்கூடிய சில சில ஃபார்முலாஸ் இருக்கும், சில ஃபுட் ஹேபிட்டு சில சேஞ்சஸ் இருக்கும், சில டே டு டே ஆக்டிவிட்டீஸில் சில சேஞ்சஸ் இருக்கும். ஸோ இதெல்லாத்தையும் நீங்கள் அந்த அந்த எனர்ஜியோடு சேர்த்து இந்த கம்பைண்டாக இந்த விஷயங்களை நீங்கள் பண்ணும்பொழுது முழுவதுமாக நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. ஸோ ரொம்ப சீக்கிரமே நீங்கள் வெளியே வர ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஒவ்வொரு மனித அந்த எனர்ஜியும் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப பெரிய விஷயங்களை கொண்டு வரதுக்காக தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த மாதிரி நம்மளோட அஜாக்கிரதைனால சின்ன சின்ன விஷயங்களை மாட்டிக்கிட்டு நம்மளோட மொத்த பவர், அந்த மொத்த எனர்ஜியும் நம்ம என்ன பண்ணிடுறோம், டவுன் பண்ணிடுறோம். அவங்களோட மைண்டு ஃபுல்லாக டயபெட்டிஸ் இருக்குது, பிரச்சனை இருக்குது, நான் நோயாளியாக இருக்கேன்ற அந்த மைண்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கிறாங்க. அப்போ அதுக்கடுத்து அந்த மைண்டு வந்து வேறு எந்த சிந்தனைக்கும் கொண்டு வர மாட்டேங்குது. ரொம்ப பெரிய டேலண்ட் இருக்கக்கூடிய பர்சனாக இருப்பாங்க, இல்லை டேலண்ட்டை வளர்த்துக்கிறதுக்கு ரெடியாக இருக்கக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. பட் டயபெட்டிஸ் ஒரு சின்ன பார்ட்டு தான், ஒரு புள்ளி அளவு தான் அவங்க, அது ஒரு பிரச்சனை. பட் அந்த பிரச்சனை வந்தனால அவங்களோட மொத்த எனர்ஜியும் ஸ்பாயில் ஆகிறத நான் பார்க்குறேன். ஸோ அது அவசியம் இல்லைன்ற, அது ரொம்ப சுலபமாக நம்ம என்ன பண்ணிக்க முடியும், சரி பண்ணிக்க முடியும் அப்படின்ற. உங்களை யாருக்காவது டயபெட்டிஸ்க்கு ஹீலிங் தேவைப்படும், பிராணி பிராணி ஹீலிங் தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அட்மின்லேருந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் அனுப்புவாங்க. இப்போ ஹீ உங்களுக்கு டயபெட்டிஸ் மட்டும் குணமாகணும், அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. டயபெட்டிஸோடு சேர்ந்து என்னோடய ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் சரியாகணும், என்னோடய உறவு சிக்கல் சரியாகணும், மேற்கொண்டு எனக்கு எந்த பக்க விளைவும் இல்லாமல் வேறு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு என் மனசை நான் தயார்படுத்தணும், என்னோடய மைண்டில் இருக்கக்கூடிய பேக்கப் தேவையில்லாத எமோஷன்ஸை வந்து நான் வந்து உடைக்கணும், அந்த ஆழ் மனதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத அந்த எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாத்தையும் என்னை விட்டு எனக்கு என்கிட்ட எனக்கிட்ட இருக்கக்கூடாது, என்னை விட்டு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு மாதிரி உங்களுக்கு என்ன பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ என்னை கேட்டால் ஒரு மனிதனாக பிறந்துட்டோம் அப்படின்னா ஓவராலாக நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் தான் ஹாப்பி. உங்களுக்கு நான் நிறைய வரக்கூடிய கிளைண்ட்ஸ்டையும் கன்சல்டிங் காலில் கூட நான் அதை தான் சொல்லுவேன். அதாவது பணம் நிறையா இருக்குது, உறவு இல்லை, பிரச்சனை கொடுத்துட்டு இருக்க உறவு பக்கத்தில் இருக்காங்கன்னா ஹாப்பியாக இருக்க முடியாது. நல்ல உறவு இருக்குது, பணம் இல்லை, எத்தனை நாளைக்கு உங்கள்கிட்ட அன்பாக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? பணம் இல்லை, அவங்க தேவையை பூர்த்தி பண்ண முடியாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல உறவு சிக்கல் வரத்தான் செய்யும். சரி, உறவு நல்லா இருக்குது, பணம் நல்லா இருக்குது, ஹெல்த் இல்லை, ஒன்று கூட சாப்பிட முடியாது, கூழ் தான் சாப்பிடுவீங்க, ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ டயபெட்டிஸ் எடுத்துக்கோங்க, என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? ஸோ அப்போ எல்லாமே ஓவராலாக ஹெல்த்து நல்லா இருக்கணும், உறவு நல்லா இருக்கணும், பணம் நல்லா இருக்கணும், உங்கள் பிஸ்னஸ் எல்லாமே நல்லா இருந்தால் மட்டும் தான் நீங்கள் ஹாப்பியாக இருக்க முடியும். அதுக்கு இங்கே வாய்ப்பு இருக்குங்க. இது எல்லாமே வைப்ஸ் தாங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, எனர்ஜி தான், ப்ராக்டிக்கலாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ டயபெட்டிஸ்னால் இதெல்லாம் இதெல்லாம் வந்து விளைவுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து ப்ராக்டிக்கலாக புரிஞ்சுக்கணும். ஒரு பர்சனுக்கு வந்து நமக்கு என்ன அப்படின்னு தெரியாமல் இருக்கிறது உண்மையான பயம்.
தெரிஞ்சிருச்சுன்னா அங்கேருந்து எப்படி சார்ட் அவுட் பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறது தான் புத்திசாலித்தனம். அது சரியான முறையில் எப்படி சார்ட் அவுட் பண்ணுறது, அதுதான் ரொம்ப பெரிய புத்திசாலித்தனமாக நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம மீண்டும் சந்திக்கலாம் நல்ல ஒரு பதிவில். உங்களுக்கு இல்லை உங்களை சார்ந்த யாருக்காவது இந்த டயபெட்டிஸ் பிரச்சனையோடு இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முழுவதுமாக அவங்க வெளியே வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நன்றி.